எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பொன்னும் பொருளும் குவியமாம் இந்த புதன்கிழமை நாளோடு சேர்ந்து வரக்கூடிய வளங்கள் அனைத்துமே பெருகக்கூடிய தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமியான பீஷ்மாஷ்டமி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்ட ராகு கால நேரத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, சொல்ல வேண்டிய ஒரு சில முக்கியமான மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களையும், இந்த குறித்த வளங்கள் பெருகக்கூடிய நாளன்னைக்கு கட்டாயம் செய்யவே கூடாத ஒரு முக்கியமான தவறு என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பீஷ்மாஷ்டமியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த குறிப்பிட்ட நன்னாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த ஒரு குறிப்பிட்ட பாடலை குறித்த நேரத்தில் ஒலிக்க விடணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களும் கொண்டிருக்கக்கூடிய முழு விளக்கப்பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்குறேங்க. இது வரைக்கும் அந்த பதிவை பார்க்காதவங்க அதனுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க.
பொதுவாக நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தீய சக்தியினுடைய தாக்கம், தீயவைகள் இது அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வணங்க வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா காலபைரவர். துஷ்டம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதுக்கு தீயவைகள் அப்படிங்கிற ஒரு பொருளானது வருது. இப்படி நம்ம வாழ்க்கையில சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த துஷ்டத்தினுடைய தாக்கம் மேலோங்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு படிக்கட்டானது சரிவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அப்படி அந்த துஷ்டம் மேலோங்கக்கூடிய நேரத்துல நம்ம சரணடைய வேண்டிய கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்ரீ பைரவமூர்த்தி. அப்படி அந்த விதத்துல நம்ம பைரவரை வணங்கி வழிபாடு செய்வதற்கு உகந்த தினங்கள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா மாதத்துல வரக்கூடிய அஷ்டமி திதிகள். மாதத்துல நமக்கு இரண்டு முறை இந்த அஷ்டமி திதியானது வரும். பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதியான அஷ்டமி திதியை தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த தேய்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களா இருந்தாலும் சரி, இல்லை எந்த விதமான பிரச்சனைகள்ல சிக்கி தவிர்த்தாலும் சரி, நம்ம காலபைரவரை சரணடையும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகள் இருந்தும் கஷ்டங்கள் இருந்தும் நம்மளை மீட்டெடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி அமாவாசை முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதியான அஷ்டமி திதியை வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த வளர்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு நம்ம முன்னேற்றத்தின் பாதையில செல்லணும் அப்படிங்கிறதுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல தோல்விகள் மட்டுமே வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட வளர்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வணங்கி வழிபடுவது அப்படிங்கறத செய்யணும். முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் வேலையில உயர் பதவி கிடைக்கணும், அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் அடுத்த நிலைக்கு முன்னேறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா இந்த வளர்பிறை அஷ்டமி நாட்கள்ல நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வணங்குவது அப்படிங்கறத செய்யணும். வீடுகள்ல செல்வம் பெருகணும், ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமை நிலை முற்றிலுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா நம்ம வீட்டில் வைத்து பூஜிக்க வேண்டிய முக்கியமான ஒருவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர். நிறைய பேருக்கு வீடுகளில் பைரவருடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபடலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமானது இருக்கு. தாராளமா வழிபடலாம். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் மூர்த்தியினுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபடுவது அப்படிங்கறத செய்துக்கலாம்.
அப்படி அந்த விதத்துல நமக்கு தை மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இன்பம் பொங்கக்கூடிய மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு வீட்டில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதை முழுவதுமே துடைத்து மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைத்து செவ்வரளி மலர்களை சூடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ இந்த பதிவை கேட்கும் பொழுது ஒருவேளை உங்க வீடுகளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய திருவுருவப்படம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்காக நீங்க வருத்தப்பட வேண்டாம். ஒரு அகல் தீபத்தை தயார்படுத்திக்கிட்டு அந்த அகல் தீபத்துல நீங்க நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு திரியிட்டு தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பா அந்த தீப ஜோதியில ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் எழுந்தருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
அதுலேயும் நமக்கு இந்த தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமியானது பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளாய் விளங்கக்கூடிய புதன்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால்
எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்தாலுமே அது அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை சரணடைந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளையும் தீர்த்தருள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் இந்த வளர்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்வதா சொல்லப்படுது. புராணப்படி அஷ்டலக்ஷ்மிகள் அனைவருமே இந்த குறிப்பிட்ட வளர்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு வரக்கூடிய ராகு கால நேரத்துல ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வணங்கி வழிபாடு செய்து அவர்களுடைய சக்தியை அதிகரித்துக் கொள்வதா சொல்லப்படுது. அப்படி அந்த குறிப்பிட்ட நேரத்துல நம்மளும் நம்மளுடைய வீடுகள்ல ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை வணங்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் எழுந்தருள்வதோடு மட்டுமில்லாம வீடுகளுக்கு அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட
ராகு கால நேரமானது நமக்கு புதன்கிழமை நாளன்னைக்கு மதியம் பன்னெண்டு டு ஒன்றரை அப்படிங்கிற நேரத்தில் வருது.
அப்படி அந்த நேரத்துல நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய திருவுருவப்படத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைத்து செவ்வரளி பூக்கள் அனைத்தையுமே சூடி நாணயங்களை வைத்து அர்ச்சிப்பது அப்படிங்கிறது செய்யணும். நாணய ஓசை எழக்கூடிய இடத்துல கண்டிப்பா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் எழுந்தருள்வார். அதே சமயத்துல அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீடுகளுக்கு வாசம் செய்வாங்க. நாணய அர்ச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் குபேர காலத்தில் பயன்படுத்தக்கூடிய நாணயங்களாகவும் இருக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை நாட்களில் வீடுகளில் அர்ச்சிப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய நாணயங்களாகவும் இருக்கலாம். அப்படி அந்த நாணயங்களை நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு தடவையுமே நம்ம அந்த நாணயத்தை ஒரு கிண்ணத்தில் அர்ச்சிக்கக்கூடிய விதத்தில் சுவாமி படத்துக்கு முன்னாடி காமிச்சிட்டு நம்ம அந்த கிண்ணத்தில் போடும் பொழுது ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவரே போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போடணும். இப்படி நம்ம நூற்றி எட்டு முறையுமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் செல்வம் கொழிப்பதற்குண்டான அருளை பைரவர் வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே மாதிரி இந்த அர்ச்சனைகள் அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறை சொல்வது அப்படிங்கறத செய்யணும். நூத்தி எட்டு முறை வரைக்கும் கூட சொல்லலாம். ஆனா குறைந்தது நம்ம இருபத்தி ஏழு முறையாவது இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பது அப்படிங்கறத செய்யணும்.
இப்படி நம்மளுடைய வீடுகளில் நாணயங்களை கொண்டு அர்ச்சனை செய்வதாலையும் அதே சமயத்தில் காயத்ரி மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செய்யக்கூடிய காரணத்தாலையும் கட்டாயமாக நம்ம வீடுகளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் எழுந்தருள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாமல் இதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இந்த வழிபாடுகள் எல்லாத்தையுமே மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் செய்து வைக்க வேண்டிய ஒரு நெய்வேத்தியம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா பால் பாயாசம் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து வைத்துக்கலாம். இரண்டுமே செய்வதற்கு கடினம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சாதாரணமாக ஒரு டம்ளரில் பால் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக பனங்கற்கண்டு போட்டு
அதை வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யணும். இதை தவிர்த்து நம்ம வைக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான கனி எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம். அதை தவிர்த்து நம்ம செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான பரிகாரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்துக்கு அதிகப்படியான பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை தவிர்த்து தனியாக ஒரு எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களையும் எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக குங்குமமும் எடுத்துக்கணும். இதை வைத்து நம்ம என்ன ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தாம்பூலத்துக்கு மேலே இந்த மஞ்சள் நிற துணியை விரிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு வெள்ளை காகிதத்தில் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு அதை நீங்கள் நடுவில் வச்சுட்டு அதை சுற்றி இந்த எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களையும் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி நம்ம செய்துட்டு குங்குமத்தால் இந்த ஸ்ரீம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கக்கூடிய காகிதத்திற்கு அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறத செய்யுங்க. ஒவ்வொரு முறையுமே நம்ம குங்குமத்தை கைகள் எடுக்கும் பொழுது அஷ்டலட்சுமிகளுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி, ஓம் தனலக்ஷ்மியே போற்றி, ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி, ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி, ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே போற்றி, ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி, ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி, ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லி அஷ்டலக்ஷ்மிகளுடைய பெயரை சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்படி நம்ம குங்குமத்தால் அர்ச்சனை செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளுக்கு அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீடுகளுக்கு வந்து அதே சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டின் பயனாக ஸ்வர்ணாகர்ஷண பைரவரும் எழுந்தருளாங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீரும். அதே சமயத்தில் மன கஷ்டங்கள் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி நம்ம குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது, நாணயங்களை கொண்டு அர்ச்சனை செய்வது, அதே சமயத்தில் நம்ம வீடுகளில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது, இப்படி அனைத்து விஷயங்களையுமே நம்ம இந்த ராகு கால நேரத்தில் செய்து முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக நம்ம தீபதூப ஆராதனை காமிச்சு நம்மளுடைய பூஜையை நிறைவு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நிறைய பேத்துக்கு ஒரு கேள்வியானது வரும், நம்ம தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த மஞ்சள் நிற துணியை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. உங்களுடைய பூஜைகள் எல்லாமே நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா அந்த எட்டு ஒரு ரூபாய் நாணயங்கள் ஸ்ரீம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கக்கூடிய காகிதம் இது அனைத்தையுமே வைத்து ஒரு மூட்டையாக தயார் செய்து அந்த மூட்டையை நம்ம வீடுகளில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தொழில் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கல்லா பெட்டியில் இந்த மாதிரி மூட்டையை வைப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்ம வீடுகளில் எழுந்தருளின இந்த அஷ்டலட்சுமிகள் என்றென்றைக்குமே நம்ம வீடுகளில் நிலைத்திருப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால எக்காரணம் கொண்டு நம்ம வீடுகளில் வைத்து பூஜை செய்து இந்த நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களாக இருக்கட்டும், அதை செலவு செய்வது அப்படிங்கிறத மட்டும் செய்யாதீங்க. பத்திரமா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி நாளன்னைக்கு நம்ம இதே ஒரு ரூபாய் நாணயங்கள் எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை வைத்து மறுபடியும் பூஜை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அந்த நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை வைத்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்குரிய பூஜைகள் செய்யும் பொழுது அர்ச்சனைக்கு பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து வரக்கூடிய வேறு சில பூஜைகளுக்கும் நம்ம இந்த நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி எத்தனையோ நன்மைகளை தரக்கூடிய விஷயத்தை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு செய்யும் பொழுது கட்டாயமாக செய்யக்கூடாத ஒரே ஒரு தவறு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பைரவருக்காக நம்ம நிறைய கோவில்களில் மிளகு தீபம் ஏற்றுவதை பார்த்துருப்போம். நம்மளே கூட ஒரு சில நேரங்களில் மிளகு தீபம் ஏற்றிருப்போம். அப்படி அந்த பைரவருக்குரிய பொருள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மிளகை இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் பயன்படுத்தும் பொழுது சிந்துவதோ சிதறுவதோ இல்லை அடுத்தவர்களுக்கு இரவலாக தருவதோ அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளை விளங்கக்கூடிய புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளங்கள் பெருகக்கூடிய தை மாதத்தினுடைய வளர்பிறை அஷ்டமி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், செல்வம் மழை போல சேரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறித்த நன்னாளன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன, இந்த குறித்த நாளன்னைக்கு செய்யவே கூடாத ஒரு முக்கியமான தவறு என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.